India முழுவதும் கோச்சிங் இன்ஸ்டிடியூட்ஸ் மூலமா வட இந்திய முதலாளிகளை நரேந்திர மோடி அரசு இந்த அஞ்சு வருஷம் சம்பாதிக்க விட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சம் கோடிங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த தகவல் எப்படி வந்துச்சு அப்படின்னா, நேற்று ராஜ்யசபால நரேந்திர மோடி அரசின் கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்தா மசும்தார் அவங்ககிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, கோச்சிங் இன்ஸ்டிடியூட்டுக்கு எவ்வளவு ஜிஎஸ்டி வசூல் பண்றீங்க, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு எவ்வளவு வசூல் பண்ணிருக்கீங்க, அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வசூல் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில், கோச்சிங் இன்ஸ்டிடியூட்டுக்கு பதினெட்டு சதவீத வரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு ஐயாயிரத்தி ஐநூத்தி பதினேழு கோடி ஜிஎஸ்டியா வசூல் பண்ணிருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது கோடி அளவுக்கு வசூல் இருந்தது. இந்த அஞ்சு வருஷத்துல பதினேழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு கோடி வசூல் பண்ணிருக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பதினெட்டு சதவீதம் அப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்த்தா வட இந்திய முதலாளிகள் சம்பாதிச்ச தொகை கோச்சிங் இன்ஸ்டிடியூட் மூலமா ஒரு லட்சம் கோடிங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! அதாவது கல்விங்கிறத பள்ளி கல்வி கல்லூரி கல்வின்றதை தாண்டி கோச்சிங் சார்ந்த ஒரு கல்வியை வந்து நரேந்திர மோடி அரசு உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு பிராய்லர் தனமான ஒரு கல்வியை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்குங்க. நம்ம பிள்ளைங்க மாணவ மாணவிகள் நம்ம படிக்க வைக்கிறோம்னு ஸ்கூல் காலேஜை தவிர்த்து இப்படி கோச்சிங் மூலமா வரி ஜிஎஸ்டின்னு இப்படி இவங்க வசூல் பண்ணி அதுல அவனை அப்படி சம்பாதிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து வெள்ளக்காரன் காலத்தை விட ரொம்ப மோசமான இருக்கு. சிந்திச்சு பாருங்க.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.